It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக ஒரு 8 நாட்களாக நீங்கள் ஒரு நேமை வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸில், நியூஸ் பேப்பரில், சோஷியல் மீடியாவில் எல்லா இடங்கள்லேயும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ Vetri Duraisamy, ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருக்கு என்ன ஆச்சு? ஸோ அரசியல் தலைவர்கள் முதல் கொண்டு எல்லாருமே வந்து Ajith சார், விஜய் சார் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக வந்து வந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்மளால் கேள்விப்பட முடியுது, பார்க்க முடியுது. சரி, என்ன ஆச்சு இவருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ Vetri Duraisamy அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு செம மல்டி டேலண்டடான ஒரு பர்சன். ஸோ சைதை துரைசாமி அவர்களுடைய சன். ஸோ ஒரே ஒரு பையன்தான் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா Vetri Duraisamy வந்து 4ஆம் தேதி பிப்ரவரி வந்து பார்த்திங்கன்னா இமாச்சல பிரதேசத்துக்கு வந்து போயிருந்திருக்காரு. அங்கே ஏதோ வேலை விஷயமாவோ இல்லை ட்ரிப்பாவோ வந்து போயிருந்திருக்காரு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து போயிட்டு அவர் ரிட்டன் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு அவர் ரிட்டன் வந்து கால் பண்ணுறாரு காலையில், இந்த மாதிரி நான் சாயந்தரத்துக்குள்ளே வந்து வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து ஒரு ரெண்டட் காரில் வந்து அவர், அதுக்கப்புறம் அவரோட உதவியாளர், அதுக்கப்புறம் டிரைவர் 3 பேரும் வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்போ எதிர்பாராத விதமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இமாச்சல பிரதேசத்தில் ஏதோ ஒரு பகுதியில் வந்து ஒரு 200 அடி பள்ளத்தில் வந்து ஓடுற ஆறில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார் வந்து விழுந்துருது. ஸோ விழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழித்து அந்த டிரைவரை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் இறந்துடுறாரு. ஸோ அவரோட உடல் வந்து மீட்கப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் தேடுறாங்க, எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் மூணாவது நாள் கிட்டே வந்து அந்த பின்னாடி இருந்த அவரோட உதவியாளர் வந்து கிடச்சிட்றாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பலத்த காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்து அவருக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ எல்லாருக்குமே பெரிய ஹோப் இருந்தது, இவர் வந்து பயங்கரமாக ஸ்விம் பண்ணக்கூடிய ஆள் அப்படிங்கிறதும் வந்து நம்மளால் கேள்விப்பட முடிஞ்சது. Vetri Duraisamy அவர்கள் அவர் கண்டிப்பாக வந்து ஸ்விம் பண்ணி வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்தது. உயிரோடு தான் எங்கேயோ வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 100க்கும் மேற்பட்ட ஒரு டைவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே போயிட்டு தேடுறது, ஏன்னா அந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டே இருக்கும், பயங்கரமான ஒரு தண்ணி எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். ஸோ அதனால் கண்டுபிடிக்கிறதுல வந்து பயங்கரமான ஒரு சவால் இருந்தது. ஸோ டோட்டலாக வந்து 8 நாளுக்கு அப்புறமா வந்து ஒரு பாறைக்கு நடுவில் வந்து அந்த விழுந்த இடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டு 5 கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ பாறைக்கல்லில் வந்து உடம்பு வந்து மாட்டிகிட்டு இருந்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனியன்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடல் வந்து கொஞ்சம் நார்மலாகவே இருந்திருக்கு. ஏன்னா வந்து அது ஜில்லுன்னு போகிற தண்ணி அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அவர் நார்மலாகவே வந்து இருந்திருக்கு உடம்பு. பட் அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லா விஷயங்களும் வந்து அங்கே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு தனி விமானம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ Ajith சாருக்கு வந்து ரொம்பவே வந்து க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். Ajith சார் கூட நீங்கள் Vetri Duraisamy அவர்களை நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் அவரோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் Ajith சார் போயிருப்பார். அதுக்கப்புறம் அந்த பைக் ரைடில் வந்து பார்த்திங்கன்னா Ajith சார் கூட வந்து இருந்திருப்பார். இந்த மாதிரி பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு டேரக்டரும் கூட. ஸோ இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக Ajith சார் வந்திருக்காங்க. அதே மாதிரி விஜய் சாரும் வந்து வந்தாங்களாம். ஸோ அங்கே வந்து க்ரௌட் அதிகமாக இருந்தனால அவர் ரிட்டர்ன் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டும் போயிட்டு இரங்கல் தெரிவித்து விஜய் சார் வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து தெரிவித்ததாக வந்து நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு துயரமான ஒரு விஷயம். ஸோ Vetri Duraisamy அவர்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. அதுக்கப்புறம் 2 குழந்தைகள் வந்து இருக்கிறதையும் வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட Vetri Duraisamiயோட அப்பா சைதை துரைசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மகனை வந்து கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு 1 கோடி ரூபாய் வந்து நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த டைவிங் யூனியன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் காசெல்லாம் வந்து வேண்டாம், ஸோ ஒரு ஃபேமிலியில் ஒரு இழப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் எங்களுக்கு அந்த காசை எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் வந்து ஒரு பெரிய மனசு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருக்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு நியூஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி சம வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ Vetri Duraisamiயோட ஆத்மா சாந்திடியாக நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிப்போம்.